இந்தியாவில் காணப்படும் இருபத்தி நான்கு வகையான முக்கிய கனிமங்களையும் ஆறு வகையான அணு கனிமங்களையும் எடுக்கும் பணிகளுக்கு அனுமதி வழங்கிய ஒன்றிய அரசை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியாவில் காணப்படும் இருபத்தி நான்கு வகையான முக்கிய கனிமங்களையும் ஆறு வகையான அணு கனிமங்களையும் அகழ்ந்தெடுக்கும் பணிகளை பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமலேயே மேற்கொள்ள அனுமதி வழங்கிய ஒன்றிய அரசின் அறிவிப்பு மாநில அரசுகளின் உரிமைக்கும் இறையாண்மைக்கும் எதிரானது. லித்தியம், கிராஃபைட், தாமிரம், கோபால்ட், நிக்கல், கேலியம், மாலிப்டினம், பிளாட்டினம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு வகையான கனிமங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முக்கிய கனிமங்கள் என வகைப்படுத்தி ஒன்றிய சுரங்கம் அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. மேலும் சுரங்கம் மற்றும் கனிமங்கள் மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டத்தின் பிரிவு பி யின் படி தோரியம், யுரேனியம், மோனோசைட் உள்ளிட்ட ஆறு வகையான கனிமங்களை அணு கனிமங்களாக வகைப்படுத்தியும் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்று ஒன்றிய பாதுகாப்பு அமைச்சகம் சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை வாகனங்கள், கண்காணிப்பு மற்றும் வழிகாட்டி கருவிகள் மற்றும் தொலைத்தொடர்பு கருவிகளை உருவாக்க அரிய வகை கனிமங்கள் அதிகம் தேவைப்படுவதால் முக்கிய கனிமங்கள் மற்றும் அணு கனிமங்கள் அகழ்ந்தெடுக்கும் சுரங்க திட்டங்களை தேசிய பாதுகாப்பு முக்கியத்துவம் கொண்ட திட்டங்களாக கருதி அவற்றுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கும் நடைமுறையிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இது தவிர ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்றிய அணுசக்தி துறையானது சுற்றுச்சூழல் துறைக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளது. இதில் மூன்றாம் நிலை அணுமின் உற்பத்திக்கு தேவையான தோரியம் எரிபொருளை கொண்டிருக்கும் மோனோசைட் மற்றும் முதல்நிலை அணுமின் உற்பத்தியில் எரிபொருளாக பயன்படுத்தும் யுரேனியம் காணப்படும் கடற்கரை தாது மணல் அகழ்ந்தெடுக்கும் திட்டங்களுக்கு பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என கோரியுள்ளது. இந்த கோரிக்கைகளை பரிசீலித்த ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் சட்டத்தின் கீழ் முக்கிய கனிமங்களாகவும் அணு கனிமங்களாகவும் வகைப்படுத்தப்பட்ட கனிமங்களை அகழ்ந்தெடுக்கும் திட்டங்களுக்காக பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. இனி இந்த திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி பெறும் நடைமுறையில் ஒரு பகுதியான பொதுமக்களின் கருத்துக்கள் கேட்கப்படாது. மேலும் அகழ்ந்தெடுக்கப்படும் நிலப்பரப்புகள் சிறிய பகுதியாக இருந்தாலும் அத்திட்டங்களுக்கான சுற்றுச்சூழல் அனுமதிக்கான பரிசீலனையை ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் தான் மேற்கொள்ளும் என அறிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் இந்த அறிவிப்பு என்பது கனிமங்கள் மீதான மாநில அரசின் உரிமைக்கு எதிரானது மற்றும் மாநில அரசுகளின் உரிமையை பறிப்பதாகும். குறிப்பிட்டுள்ள இருபத்தி நான்கு வகையான கனிமங்களை ஏலம் விடும் உரிமையானது ஏற்கனவே ஒன்றிய அரசிடம்தான் உள்ளது. இதனால் கனிம தொகுதியை ஒன்றிய அரசே ஏலம் விடும். அதில் மாநில அரசுகள் தலையிட முடியாது. பொதுமக்கள் கருத்துக்களும் கேட்கப்படாது. சுற்றுச்சூழல் அனுமதியும் ஒன்றிய அரசே வழங்கும். கனிமங்களை அகழ்ந்தெடுக்க பயன்படுத்தப்படும் சுரங்க நடைமுறை மற்றும் கடற்கரை தாது மணலில் இருந்து கனிமங்களை பிரித்தெடுக்கும் பணிகள் மிகுந்த சுற்றுச்சூழல் மற்றும் மக்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பணிகளாகும். இப்பணிகளால் சுற்றுச்சூழல் நாசமாகும், கடலரிப்பு மேலும் தீவிரமடையும், வாழ்விட பாதிப்புகள் அதிகரிக்கும். கனிமங்களை அகழ்ந்தெடுக்கும் போது எழும் கதிரியக்க அபாயத்தால் நோய்கள் பல்கி பெருகும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கிரானைட், ரூட்டைல், சிர்கான், லுக்கோசின், சிலிமைன், இம்மைன், மோனோசைட் போன்ற கனிம வளங்கள் அள்ளி தோண்டி விற்று தனியார் நிறுவனங்கள் லாபம் அடைந்துள்ளன. ஆனால் சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டன. கன்னியாகுமரியில் இயங்கி வரும் I R S E L நிறுவனம் கிளியூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கீழ்மிடாலம், மிடாலம், இணையம், புத்தன்துறை, ஏழதேசம், கொல்லங்கோடு ஆகிய கிராமங்களில் அணு கனிம சுரங்கங்களை அமைக்க திட்டமிட்டிருந்தது. இதற்காக சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் கடற்கரை ஒழுங்காற்று மண்டல அனுமதி கோரி ஏற்கனவே விண்ணப்பிக்கப்பட்ட நிலையில் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த திட்டத்திற்கான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியதால் அந்த கருத்து கேட்பு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த கருத்து கேட்பு கூட்டம் அவசியமில்லை என ஒன்றிய அரசு அறிவித்து விட்டதால் இந்த திட்டம் செயல்பட எந்தவித தடையும் இல்லாமல் போய்விட்டது. ஏற்கனவே பருவநிலை மாற்றம் காரணமாக உலக நாடுகள் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருவதை அடுத்து அதனை தடுப்பதற்காக நடவடிக்கைகளையும் ஏற்கனவே பருவநிலை மாற்றம் காரணமாக உலக நாடுகள் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருவதை அடுத்து இதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான திட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றன. நேரடியாக சொல்ல வேண்டுமானால் சமீப காலமாக இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் பிரதேசங்களில் இயற்கை பேரிடர்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதை கண்கூடாக பார்த்து வருகிறோம். இத்தகைய சூழலில் இந்தியாவில் காணப்படும் இருபத்தி நான்கு வகையான முக்கிய கனிமங்களையும் ஆறு வகையான அணு கனிமங்களையும் அகழ்ந்தெடுக்கும் பணிகளை பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படாமல் மேற்கொள்ளலாம் என ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. இது சுற்றுச்சூழல் மற்றும் மாநிலங்களின் உரிமைக்கு எதிரானது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள அரிய வகை கனிம சுரங்கங்களை பெரு முதலாளிகளுக்கு தூக்கி கொடுப்பதற்காகவே ஒன்றிய அரசு இத்தகைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த மோசமான திட்டத்திற்கு இடையூறாக மாநில அரசுகளோ பொதுமக்களோ வந்துவிடக் கூடாது எனும் நோக்கத்தோடு ஒன்றிய அரசு இந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மாநில அரசுகளின் உரிமையை பறிக்கும் ஒன்றிய அரசின் உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டும். நாடு முழுவதும் உள்ள ஜனநாயக அமைப்புகளையும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களையும் ஒன்று திரட்டி புதிய அறிவிப்பை திரும்ப பெற வலியுறுத்தி ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது. மோடி தலைமையிலான அரசின் தன்னிச்சையான அறிவிப்பு என்பது இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிரானது, பாசிசத்தின் உச்சம் என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சுட்டிக்காட்டுகிறது என கூறப்பட்டுள்ளது.